மட்டுமில்ல செந்திரனால உண்மைக்கு மேலாது. நாங்கள் மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் மருந்து எடுக்கிறதுக்கு.
அம்மா என்ன
ஊசி போட்டு இங்க பாருங்க.
இருங்கோ, அந்த சாக்லேட் கொஞ்சம் கூட சாப்பிட்றீங்க நேலோ, இல்லைன்னா பல்லு உண்டு எங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் செந்துரன்.
நான் அம்மு
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டுக்கு வழியில் தான் இன்று எடுத்து நிற்கிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உறவுகள் எல்லாருமே வந்து யோசிச்சிருப்பீங்க. எப்படின்னு சொன்னால் என்னடா SJ விளக்க இன்னுமே காணல என்ற மாதிரிக்கு யோசிச்சிருப்பீங்க தானே.
காணையிலே
உண்மையாக கிட்டத்தட்ட ஒரு 4 நாளாக வீடியோ ஒன்றுமே நாங்கள் பதிவு செய்யலை.
போடே
உண்மையில் பார்த்தீங்கன்னா மனசு கூட சரியான மாதிரிக்கு ஒரு கவலையாக இருந்தது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் என்று சொன்னாலும் சந்தோஷமாக இருந்தால் தான் சந்தோஷமான வீடியோக்களும் நாங்கள் பதிவு செய்யலாம். அதனால தான் நாங்கள் வந்து வீடியோ எதுவுமே வந்து பதிவு செய்யலை. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இவங்களுக்கு ஒரு 2-3 நாளாக வந்து அம்முக்கும் செந்திரனுக்குமே வந்து கொஞ்சம் உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லை. அப்படியே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லை. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில உறவுகள் கூட எடுத்தால் கூட ஒரு 5 நிமிஷம் தான் அம்மா கதைப்பாங்க. எது விஷயமா இருந்தாலும் வெளிப்படையாக கூட கதைக்கிறது இல்லை. எவ்வளவு தான் வருத்தமாக இருந்தாலும் ஆள் எல்லாத்தையுமே வந்து மனசுக்கு பூட்டி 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 வச்சுருப்பாங்க. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கூட இன்று எடுக்க கூட நான் கேட்டேன்னா மதிய சாப்பாடு கூட அம்மா தெரியல, தானே வந்து படுத்து நல்ல சரியான மாதிரிக்கு தூக்கம் கொண்டு அடித்து கொண்டிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உண்மையில் இப்போ உறவுகள் எல்லாருமே வந்து யோசிச்சிருப்பீங்க தானே. சரி ரூபன், இப்போ உங்கள்கிட்ட அம்மாவுக்கு உங்கள்கிட்ட செந்திரனாக எல்லாருக்கும் உடம்புல சரியில்லாட்டா கூட நீங்கள் என்ன சொன்னாலும் வெளியில் போய் வீடியோவெல்லாம் எடுத்து போடலாம் தானே என்ற மாதிரிக்கு ஒவ்வொரு மனசுலேயும் வந்து நினைச்சிருப்பீங்க தானே. அப்போ கண்டிப்பாக இப்போ அம்மாக்கள் எல்லாரையும் விட்டுட்டு நான் என்னென்னு கூட வெளியில் போய் நான் வீடியோ எடுக்கிறது? அப்போ எல்லாமே வந்து இப்போ அம்மா உடம்பு இல்லை சரியில்லை, நான் தான் கடைக்கோ சரி எல்லா அலுவலையும் வந்து நான் தான் பார்க்கணும். இப்போ கண்டிப்பாக இவங்களை ஒரு சில கருத்துக்களை நாங்கள் வந்து கேட்போம். இப்போ உங்களுக்கு இப்போ எத்தனை நாள் உங்களுக்கு காய்ச்சல்?
2 நாள்
சரியான தடுமனும் போட இன்ட்ரி அப்போ நிற்கிறீங்களே இல்லை போட.
காய்ச்சல், தடிமன், தலை சுத்து, சத்தி எல்லாம் இருக்கு.
அப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எலிக்காய்ச்சலை பொறுத்த அளவில் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட போகல ஒரு சூழ்நிலை. அதுக்காண்டி இப்போ எலிக்காய்ச்சல்ன்றவங்களுக்கு இல்லை. இப்போ நார்மலாக வந்து ட்ரீட்மெண்ட் வந்து எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரைவேட்டாக தான் நார்மலாக வந்து இப்போ பனடோல் அதுவெல்லாம் கொடுத்து கொடுத்து கொண்டு இருந்தது. அப்படி இருந்தும் காய்ச்சல் இருமல் கொஞ்சம் குறையல. அப்போ அதனால நாங்கள் எங்கள் இடத்துல இருக்கிற மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு தான் நான் தான் கூட்டிக் கொண்டு போகிறேன். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு பக்கத்து நிற்கிறேன் சில டைம் சொல்லல, அதை எனக்கு கூட வந்துருமோன்ற மாதிரிக்கு லேசில் வந்து எனக்கு இப்படியான இதுகள் வந்து கொஞ்சம் அணுகிறது கொஞ்சம் குறைவே. நம்ம அது கழுகுறீங்க. காய்ச்சல் மாதிரி இருந்தால் யோசிச்சு நிற்கிறீங்க. செந்திரன் என்ன சொல்கிறீங்க?
அதுக்காலையில தலை அடிச்சு தலை சுத்து.
நான் நினைக்கிறேன் இந்த செந்திரனுக்கு அந்த கேட்டப்ப செஞ்சு முடித்தாரோ அதுலேருந்து ஏதோ கண் ஆகுற ஏதோ பட்டுட்டு
உண்மைதான். அதோட காய்ச்சல் வந்துட்டு அவருக்கு வந்து பார்த்தா எனக்கும் வந்துட்டு திருச்சியா அது நேற்று நாங்க சுத்தினாங்க.
இன்றைக்கு இந்த இது சுற்றி போடணும். அப்போ அப்பமா கொண்டு சுற்றி போட்டால் தான் சரியாக இருக்கும். நீங்கள் இப்போ உடம்புல எப்படி செந்திரன் மருந்து எடுத்து ஆகணுமே, இல்லாட்டா நார்மலாக இது பேனோல எதுவும் போட்டு இருக்க போகிறீங்களோ?
ரெண்டு
ஆ போத்தான் வேணும். சட்டி ஆள் பார்த்தீங்களா, ஆள் என்ன உடைஞ்சிட்டாரண்டு உண்மையாக ஒரு சிலிமே வந்துட்டாள் தெரியுமா?
எப்ப அவர் உடம்பா இருந்தார் மெலிகிறதுக்கு?
காத்தியில உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ஸில் இருக்கிற அண்ணா கூட நேற்றைய தினம் கூட கதைச்சிருந்தார். அந்த தான் உண்மையாக செந்தனை பார்க்க தெரியலையா, ஆனால் சரியான மாதிரிக்கு விஷயக்காரன் ஒரு தானண்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தபடி இருக்கிறார். ஆனால் கடையொன்று நீங்கள் பெருசாக எப்படியாச்சும் நீங்கள் உங்கள்ட வீட்டுக்காரோட கதைச்சி ஒரு கடையொன்று நீங்கள் பெருசாக போட்டு கொடுத்தீங்கண்டா கொஞ்சம் முன்னுக்கு வர வாய்ப்பு இருக்குது.
கடை போடுறதுக்கு இவ்வளவு காசு.
எங்கள்கிட்ட பேக்ரவுண்டும் உங்களை தெரியும் தானே, தெரிஞ்சால் சரி சரி.
ம், தெரியுது.
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா உறவுகள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே வந்து சொரிய கேட்டுக்கொள்வோம். என்ன உண்மைக்குமே வேணுமென்று நாங்கள் வீடியோ போடாமல் இல்லை.
ம்,
உண்மைக்குமே இவங்கள்ட உடம்பு நிலை ஆள் ஒரு காரணங்களால் தான் நானுமே வந்து வீடியோ வந்துமே பதிவு செய்யலை.
போடையில
கண்டிப்பாக இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறோம். ஹாஸ்பிட்டலில் போனால் கூட ஹாஸ்பிட்டலில் கூட நாங்கள் இப்போ வீடியோ ஒன்றுமே பதிவு செய்யலாது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் இப்போ சட்டத்திட்டங்கள் எல்லாமே வந்து மாறி இருக்குது. அதனால் நாங்கள் வீடியோ எடுக்க இயலாது. ஒரு வேளை எடுத்தால் கூட ரூபனை தூக்கிக்கொண்டு 14 நாள் வந்து ரிமாண்ட் பண்ணிடுவாங்க போலீஸ்காரர்.
நல்ல விஷயம் தான்.
சரிதானே? அப்படி இருக்கத்தக்கன உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அப்போ நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போக போகிறோம். எதுவும் கதைக்கணுமெண்டா உறவுகளோட எதுவும் நீங்கள் கதைக்கலாம். சரிதானே?
ஏன்னா எங்களுக்கு மட்டும் வருத்தம் இல்லை, அத்தைக்குமே காய்ச்சல். அத்தை நேற்று போய் ஹாஸ்பிட்டல்ல என்ன கரண்ட் பிடிச்சவா, கரண்ட் பிடிச்சவல இருந்து அத்தைக்கு ஒரே கழுத்து நோ நாரி நோ எல்லாம் சரியா இருக்கு. கை அப்படி ஒரே உழைவா அதான் அத்தையால் துன்றே இல்லாம இருக்கு அத்தைக்கு.
சிரிப்பை கொஞ்சம் குறைச்சா சரி போலடா கணக்கண்டா.
அப்படி இல்லை, சிரிக்கிறான் அத்தைக்கு வாடி வானா இப்ப அத்தை சிரிக்கிறதே இல்லை. இப்ப வேற வேற அத்தை எல்லாமே இருக்கு அத்தைக்கு. சரியா?
சரி, உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைய கூட லண்டனில் இருக்கிற ஒரு அண்டி ஒரு ஆள் தான் கதைச்சவங்க. ரூபன் நீங்கள் கொழும்பு பக்கம் போய் நீங்கள் வீடியோ எதுவும் எடுத்து போடலாங்கன்னு. முதல் நாங்கள் எங்கள் இடத்தை விட்டு ஒரு இடம் பக்கத்தில் இருக்கிற இடம் கூட போகிறோம் இல்லை, அண்டா சொல்கிறா கொழும்பு போக சொல்லி. உண்மைக்குமே சந்தோஷம்.
அதுதான்
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருந்தாங்க ஒரு கொஞ்சம் என்று சொன்னாலும் தான் அமௌண்ட் ஒன்று தர்றேன், நீங்கள் தேவைன்னு சொன்னால் நீங்கள் வீடியோவில் எதுவும் பதிவு செய்யும் கொண்ட மாதிரி கதைச்சிருந்தா. அப்போ நாங்கள் இன்னும் முடிவு சொல்லலை. பாப்போம் உண்மையில கிட்டத்தட்ட இப்போ கொழும்பு பொறுத்தளவில் கணக்க முடியுமன்றபடியாக நாங்களும் யோசிக்கிறோம். அப்போ அவங்களும் வந்து பாவம் தானே, அண்டாம் வந்து கணக்க முடியுமண்டேக்கு அவங்களும் பாவம் யோசிப்பாங்க. நான் இன்னுமே ஓமன்னு சொல்லலை. வெளியிலெல்லாம் போகிறதுக்கு ஒரு சில ஆசை இருக்குது. இப்போ இவங்க இந்த வருத்தத்தை முடிச்சு கொண்டு வாரக்கிழமை மாறுது. இப்போ ஆட்டோ எல்லாமே வந்து வேலை செஞ்சு எடுத்துகிட்டு தானே கண்டிப்பாக போகணும். அப்படியே பார்த்து இல்லை ஆட்டோவில் கிளிநொச்சி போகணும்.
ஆட்டோல கொழும்பு போறீங்களோ?
கொழும்பு போகிறோண்டா அப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் ஆகும் போட எங்கள் ஆட்டோவில் போகிறதா இருந்தால். அப்போ கனடாவில் இருக்கிற மதிவதனா அன்றிதான் வந்து சொல்லியிருந்தால் ரூபம் கண்டிப்பாக நீங்கள் பயணம் ஒன்று நீங்கள் வழுக்கிட்டே ஆகணுமெண்டு. உண்மைக்குமே thank you so much. எங்களுக்குமே வந்து வெளியிலெல்லாம் போய் வீடியோ போட தான் எங்களுக்குமே வந்து விருப்பம்.
விருப்பம்
ஆனால் ஒன்றும் செய்யலாத சூழ்நிலை ஒரு காரணங்களாக இருக்கும். சரி, அப்போ நீங்கள் இப்போ எதுவும் சொல்ல போகிறீங்களே தானே?
இல்ல ஹாஸ்பிட்டலுக்கு
எங்களோட சேனலுக்காரர் நீங்கள் பெஸ்ட் டைம் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு ஒரு ஆதரவாக இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் தங்கச்சி இருக்கானே ஸ்கூல் அலைஞ்சோம்.
இப்போ தான் தங்கச்சா வந்து சரியான மாதிரிக்கு அந்த லிப்ஸ்டிக் அடிக்காத ஒரு காரணத்தால் அங்கால போய் ஒளிஞ்சு நிற்காங்க. எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க டிலக்ஷினி?
4 4
ஆ, நாலாம் ஆண்டு. நீங்கள் எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
4.
நாலாம் ஆண்டு. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா இப்படித்தான் எங்கள்ட வாழ்க்கை முறையில் தங்கச்சி வந்து இப்போ இந்த பைக்கு கூட உங்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அத்தான் தான் வந்து பைக் எல்லாமே வந்து எடுத்து கொடுத்தது. லீஸ் பண்ணி தான் எடுத்தோம். ஆனால் லீசிங் காசு எல்லாமே கட்டியாச்சு. தங்கச்சிக்கு தான் எடுத்து கொடுத்தது. என்னத்துக்காண்டா பிள்ளைகளை வந்து ஸ்கூல் வந்து ஏற்றி ரக்குறாக்கு. உங்களை என்ன மாதிரி கவனமாக ஏற்றி ரக்குறா அவங்க அம்மா ஸ்பீட்டாக ஓடுறாவோ அதுக்கான உள்ள சொல்லணும்.
ஓ இல்லை
கொஞ்சம் ஓட்டம் பிள்ளையண்ட மாதிரி சொல்லியிருந்தேன் மாக்கள் கொஞ்சம் ஸ்பீட்டாக வராண்டு. டிலக்ஷனே கேட்போம், எப்படி ஜேருனியக்காண்ட ஓட்டம் சொல்லுங்கள், வெக்கப்படா சொல்லுங்க. அங்கே பாக்கணும் எல்லாரும் நல்லா ஓடுறாவோ?
ஓடுவா
பிள்ளைங்க அப்பா கிட்ட எங்கே போட்டார்?
இல்லை.
வேலைக்கு போட்டார் என்ன? அப்போ எங்கண்ட உறவுகளுக்கு எதுவும் சொல்ல போகிறீங்களோ? உறவுகளுக்கு ஆ ஏ உண்மையாக பார்த்தீங்கன்னா இப்போ எங்கண்ட வீட்டை பொறுத்தளவு எங்கண்ட நாய்க்குட்டியில் வந்து இவ்வளவு இருந்தான். உண்மைக்கு வந்து அன்றைக்கு நான் கிட்டத்தட்ட இரவு நான் ஒரு 9 மணி போல் ஃபோன் காய்ச்சிருந்தேன் வெளியில். உண்மையாக வந்து நாய்க்குட்டியை பொறுத்தளவில் வந்து ஒரு பாதுகாப்புக்கு தான் நாய்க்குட்டி எல்லாருமே வந்து நாங்கள் வளர்க்குறோம். நாங்கள் தசின் ஓடியான் ஓடியான் பள்ளிக்கூடம் போகலாமோ. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ இதுக்கும் ஒரு கதை ஒன்று இருக்கா நாய்க்குட்டிக்கு. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ நான் ஃபோன் காய்ச்சின்னு இருக்கேன், ஒரு பைக் கொண்டு வந்தது. பைக் கொண்டு போயிற எங்கள் நாய்க்குட்டி வந்து நான் பக்கம் தான் படுத்திருந்தேன். பைக்கு சத்தத்தை கேட்டோம், நாய்க்குட்டிலாம் உள்ளுக்கு ஓடிட்டுது. அந்த பைக்கு போனோன்னே புறா வந்து நிற்கிறேன், நான் கிளச்சி விட்டேன். அப்போ அப்படித்தான் எங்கள் நாய்க்குட்டியில் நாங்கள் வளர்க்குறோம் என்ன. அப்போ டிலக்ஷன் பாட்டு ஒன்று படிச்சுட்டு போங்க. தனியன் ஆ ரெண்டே படிங்க, சேர்ந்து படிங்க.
நானும் வளம்படி
ஆ நான் இஞ்சா நிற்கிறேன்னா படிங்க.
புத்தக பாட்டு.
ஆ சரி, உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டை உண்டா படிங்க. சரியோ? இந்தாங்க, இது ஒரு பாட்டு ஒன்று படிங்க. ஆ உங்களுக்கு ஒரு பாட்டு நீங்கள் ரெண்டு படிப்பீங்களே. சரி ஆ புத்தக பாட்டு படிங்க, படிங்க.
புத்தக பாட்டு காக்கை பாட்டு பாடவே. வா காக்கை பாட்டு பாடவே.
காக்கை பாட்டு படிங்க, ரெண்டு சேர்ந்து படிங்க.
காக்கை பாட்டு பாடவே காலை நேரம் விடிந்தது, தூக்கம் போதும்
கை பாட்டு பாடவே காலை நேரம் விடிந்தது, தூக்கம் போதும் தம்பியே சோம்பலேனோ எழுந்திடு, தூக்கம் மிகுந்த சோம்பலால் துவண்டு போகும் வாழ்க்கையே, ஈக்கள் மீது அழ கும்பலாய் புதிய தேனை உண்ணவே ஈக்கள் கூடும் அழகுப இன்னும் தூக்கம் மேனடா.
சோம்பலேனோ எழுந்திடு, தூக்கம் கொண்ட சோம்பலால் துவண்டு போகும் வாழ்க்கையே, பூக்கள் புதிய தேனை உண்ணவே ஈக்கள் கூடும் அழகுப இன்னும் தூக்கம் மேனடா.
சரி, thank you thank you thank you so much. நல்லா படிக்கிறீங்க குட்டீஸ் எல்லாருமே சந்தோஷமாக உங்கள்ட படிப்புகளை கொஞ்சம் ஊக்கமாக இருங்கோ. மற்ற சாக்லேட் கொஞ்சம் கூட சாப்பிட்றீங்க நீலோ, இல்லைன்னா பல்லு உண்டுங்க நீல. சரிங்க எந்த கடவுளையா. சரி, அப்போ பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ நாங்கள் எங்கள் தங்கச்சியை வந்து பார்த்து கொள்ளையில அது என்ன சொன்னாங்க, லிப்ஸ்டிக் இருந்து எல்லாமே வந்து சரியாக இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து வருவாங்க. அது வந்து இப்போ எங்களில் தப்பு இல்லை, எங்கள் அம்மா எல்லாம் நாங்கள் ஒரு சொல்ல, எங்கள் அம்மா வந்து பொத்தி பொத்தி வளர்த்துருக்காங்க. அப்போ அதனால இங்கே இதில் பார்த்தீங்கன்னா தஸ்ஸு நிற்கிறேன், இங்கே நிற்கிற தஸ்ஸுன்னு பாருங்க. தஸ்ஸுங்குட்டி காய் காய் செல்ல கொட்டிஞ்சு வாங்க மாமாட்ட.
இப்போ எங்களை என்னால் சுத்தமாகவே இல்லாது, என்னால் மட்டுமில்லை செந்திரனாலையும் உண்மையாக்குமே இல்லாது. நாங்கள் மந்திய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் மருந்து எடுக்கிறதுக்கு எல்லாரும் நான் ஏற்றிக்கொண்டு வந்தவர் ஆட்டம் வந்தபடி ஓரளவு பிரச்சனை இல்லை. கொஞ்ச நாளாவே தொடர்ந்து ஒரே தலை சுத்தி சத்தி காய்ச்சல் எல்லாம் வந்துட்டு செந்துரனுக்கும் சரியான காய்ச்சல். இப்போ இந்த அத்தை அம்மடி ஆவி எல்லாம் பிடிச்சி எங்களுக்கு ஒரு மாதிரி விடிய 7 மணி அப்படியே எழும்பி அத்தை சொல்லிட்டா ஹாஸ்பிட்டலுக்கு என்ன போங்க
முந்தைய மாதிரியில் இப்போ வீடியோக்கள் எடுக்கல அது ஹாஸ்பிட்டலில் இல்லையண்டா ஹாஸ்பிட்டலில் காட்டலாமே.
இப்போ உள்ளுக்கோ உள்ளுக்க போகவே விட மாட்டேன். போன் எடுத்தா
செந்திரன் சும்மா போகுது.
செந்துரனாலையும் கதைக்க கொடுத்தியே இல்லை. எனக்கு நான் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. என்ன நாங்கள் வரைக்கே குளிச்ச பன்னெண்டோல எல்லாம் விழுங்கி தான் வந்தேன் நான்.
ஆ போட்டும் சரி வேறு இல்லை. இப்போ ஹாஸ்பிட்டல் மேலே இருந்து எடுத்தால் தான் சொல்ல கேட்கும் போல என்ன.
ஓ அதுதான் துன்றமாக கேமாட்டேன்
ஆனால் செந்திரனுக்கு தான் கடும் காய்ச்சலோட உங்க ஒன்று பார்த்தாலே தெரியுது.
பயமா
செந்திரனுக்கு நான் நினைக்கிறேன் அந்த கேட்டு வேலை செஞ்சோன்னா நான் ஒரு
அப்படி போலாம் எனக்கு. அப்படி இருந்த நேற்று எல்லாம் அம்மாக்கள் எல்லாம் சுத்தி எல்லாம் போட்டது.
இன்றைக்கும் போடணும் காணாது. இப்படியே நார்மலாக பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா மந்தியை கிட்ட அந்த சந்தை கிட்ட நிற்கிறோம். அப்போ இந்த மருந்தை எடுத்துன்னு வர புரியல.
இப்போ எடுக்க அப்புறம் நேற்று போயிட்டு
அப்போ எடுத்து கொண்டு வாங்க உடனே சந்திரன். வேறு சொல்ல புரியுது சந்திரன் உறவுகளுக்கு. நேற்றும் பிரான்ஸ் இருந்து ஒரு அண்ணன் கேட்டவர் வேலையெல்லாம் சும்மா அந்த மாதிரி செய்கிறீங்களாம் உங்களோட வீடியோ தம்பி கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கு போடாட்டா உங்களோட கதைக்க மாட்டேன்னு சொன்னவர். சத்தியமா உங்களோட வீடியோனா தொடர்ச்சியாக பார்க்குறேன்னு சொன்னவரோ.
நாங்க இப்போ மருந்து எடுப்போம். நாங்க
சரி மருந்து எடுத்துட்டு வாங்க. என்ன சந்திரன்
கண்ணெல்லாம் வெளியில
மகள் ஆறுதலாக வரீங்க நம்ம பைய பைய. தான் மந்திய ஹாஸ்பிட்டல். என்ன ஹாஸ்பிட்டலில்
வெளியே வந்து ரத்தம் எடுக்கணும்.
அம்மா என்ன?
ரத்தம் குத்தி போட்டு இங்க பாருங்க.
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே அப்போ ஹாஸ்பிட்டலில் இருந்து ஆட்களுக்கு என்ன பிளட் செட் பண்ண என்ன?
ஓ உம்மா
அப்போ பிளட் செட் பண்ணால் அப்படி ஆளை கொண்டு வந்து அப்படியே செந்திரனும் படுத்தி விட்டாச்சு. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் நார்மலாக சிரிக்கிற உண்மைக்குமே ஆட்களால் சரியாமல் இயலாது.
சுத்தமா இல்லை வேற.
ஏன்டா எனக்கும் நானும் அனுபவிச்சேன். நானும் காய்ச்சல் இருமல் என்னென்னா காய்ச்சலுக்கு வந்து அறிகுறி பார்த்தீங்கன்னா அந்த பேக் காய்ச்சல் இருக்குது தானே, அது வந்து சரியான மாதிரி காய்ச்சலாக இருக்கும்.
அதுதான்
பார்த்தீங்கன்னா தண்ணி கூட குடிக்கணும் போல ஒரு தாகமாக இருக்கும், ஆனால் குடிக்கல அது. அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா செந்திரன் வந்து கொஞ்சம் உடம்பான ஆளுண்டபடியாக அவரால் மேலாது என்ன.
அதுதான் தாங்க.
அப்போ அதனால ஆள் தாங்க ஆள் வந்து அப்படியே படுத்து விழுந்து கிடந்துட்டு அப்போ நார்மலாக அப்போ நாங்கள் குளிசையை கொடுப்போம் செந்திரனுக்கு.
ஓ
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா செந்திரன் கொஞ்சம் கதைக்கவே மாட்டார், ஆனால் வருத்தங்களும் வந்தாலும் தாங்க மாட்டார். அப்படிங்க ஒழுப்பி கொடுங்க.
ஓ அதுதான்
நீங்களும் கொஞ்சம் விழுந்து கிடக்குறீங்களோ இல்லையா
நானும் இப்ப நீங்க போனோன்னு கூட வந்து கிடப்பேன் செந்திரன்.
சந்திரன் ஒழும்பா டேய் சந்திரன் நிற்பான். ஒரு மனுஷன் நிம்மதியாக நித்திர கொள்ள கூட விட மாட்டாங்களாமே.
அதுதான் செந்திரன் குளிசா வாங்கிட்டு கிடங்க
எப்போ பார்த்தாலும் யூடியூப் போன்ற ஆரம்பித்தப்போ மனுஷன் நிம்மதியாக கூட கிடக்க விடுறாங்க இல்லையே. என்ன செய்யறது?
செந்திரன்.
எல்லாத்தையும் வந்து நாங்கள் சரியப்படுத்த தானே வேணும். இது என்ன பச்சை குளிச்சா கிடக்கு அந்த பச்சை பாம்பு மாதிரி.
அதுதான் பயமா கிடக்கு.
இங்கே சந்திரன் ஒழும்பு இதில் வா, நடுவுக்கு வா.
சென்டருக்கு வாங்க குளிச்சவங்க.
இது என்ன இது இது கொடுத்ததோ என்ன ஆய் பிடிச்சதோ வணக்கம்.
இல்ல இல்ல, ஆவி எங்களை பிடிக்க சொன்னதா?
அது எங்களை பிடிக்க சொல்ல.
ஆ என்ன இருமல் சளித்தன்மையும் இருக்கும் சந்திரனுக்கு. கூழ் தண்ணியில் குடிக்கிற நீங்கள் சோடாவில் பெப்சி சோடாவில் அப்படின்னு குடிக்கிறீங்களே.
ம்
குடிக்கிறவ.
அந்த தென்னை ஓலை இருக்குல்ல, பச்சை ஓலை, அது தலையடி இருந்தால் இழுத்து கட்டி விடுங்க நல்லா இருக்கும்.
ஓ ஓ அதான் நல்லது.
ஆனால் எனக்கண்டா உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்ல போல குளிசை போட்டோன்னு இல்லையோ.
எனக்கு பரவாயில்ல, இல்ல என்ன செய்யறேன் இருக்கிறேன், தலை தான் சுத்துது மாட்டேன்.
இப்போ இவ என்னென்ன மாதிரி குளிசை பாய்ச்சி இப்போ சொல்லுங்க உனக்கு.
ஓ இது எல்லாமே இது பனடோல் இந்தாங்க செந்துறேன் நான் அடுத்தடுத்ததெல்லாம்.
அதில் காட்டுங்க ஒரு அளவுக்கு.
இங்கே இது பனடோல், இது ரெண்டு மூன்று நேரம் ரெண்டு ரெண்டு
ஓகே, இது எத்தனை போடணும்? ஆ 3 நேரம் 2 2.
தண்ணி
தண்ணி எல்லாம் பயப்படாங்க.
விளையாண்டிங்கெல்லாம் அப்படி ஒன்றும் இல்லையே.
பிள்ளைணியெல்லாம் இப்போ வேண்டே இல்லையா? இப்போ வேண்டும் நம்ம முறையாணி.
எடுத்தான்.
மற்றது இது காலமே மிரவும்
ஆ
அதுதான் தண்ணி தான்.
காலம்
எல்லாத்தையும் காலமேரா உப்பையும் கொடுக்க போகிறீங்க எல்லாத்தையும்.
காற்று காற்று பாப்பு.
அது அதான் சொல்றேன்.
ஓ காலமேரா வேண்டாம், அது காலமே இரவு. இப்போ மதியம், இப்போ மதிய நேரம் வந்து நீங்கள் மதியத்துக்கு கொடுங்க.
ஓ இப்போ நேரம் போயிட்டு இல்லை என்ன?
இதெல்லாம் காலமை,
இதுவும் காலமே மிரவு தான்.
ஆ
இதெல்லாம் காலமை காலம்.
எல்லா குளிசையும் காலமே மிரவு தான்.
அப்போ பனடோல் மட்டுமா போடலாம்?
ஓ
பார்த்தீங்கன்னா எழுத இல்லையே.
இது பனடோல் இங்கே இருக்கு. இங்கே இங்கே
வெளியே கிடக்கு கொஞ்சம் இதில் பின்னால்.
ஆ இதில் எழுதி கிடக்கன்.
வேறுங்க காலமே இரவு, இதுவும் காலமே இரவு, எல்லா குளிசையும் காலமே இரவும் தான்.
இதுவும் காலமே மீற கொஞ்சம்
அப்போ நீங்கள் போட்டுட்டீங்க குளோஸை? ஆமாம், நீங்கள் போடுங்க.
இல்லை இல்லை,
அப்போ
தண்ணி தான். நம்ம
இங்கே எனக்கு ரெண்டே ரெண்டு குளிச்சு அந்த வேணும். சந்திரனுக்கு நிறைய குளிச்சு, எனக்கு ரெண்டு அவன் வேணும்.
இந்த உடம்பு பார்த்துட்டா கணக்கு குளிச்சா வந்துட்டு.
சந்திரன் உடம்பை பார்த்துட்டு பயந்து நம்ம டாக்டரை பார்த்து.
இது ரத்தம் செக் பண்ணணும் முடியும்.
இங்கே இது பிளட் செக் பண்ண சொல்லி விடிய தந்தது.
அவ குத்தின்னு மடுக்கல.
எனக்கு அடுத்தாச்சு, இவருக்கு தான் எடுக்கல.
அதான் கேட்டேன், ஏன்னா ரத்தம் காணானுடைய விட்டு கிட கால வழியில.
ஓ நாளைக்கு சாப்பிட்டு வர சொல்லு.
ஆனால் பழைய தென்பா குளிசையெல்லாம் போட்டுட்டு விரட்டா.
சரி குளிச்சா விழுங்குங்க பாப்பா அப்படியே.
ஓ சந்திரன் தண்ணி இல்லை.
ரைட்.
ம் இந்தாங்க.
ஆனால் குளுக்கோஸு கரைச்சி கொடுத்தா தான் நல்லவங்க.
மற்றது டாக்டர் சொன்னவராம் சந்திரனுக்கு என்னென்ன சந்திரன் உங்களை சாப்பிட சொன்னோன்னு சொல்லுங்க.
என்ன
ஒருக்கா குளிச்சு விழுங்கிட்டு சொல்லுங்க.
குளிச்சா விழுங்குவோம் மெல்ல மெல்ல. ஐயா ஐயா
என்ன குளிச்சா போகும் அது.
போமா அது
ஆள் ஒன்றும் இல்லை, தசையும் இல்லை.
எலும்பும் இல்லை, எலும்பும் கொஞ்சம் கொஞ்சமா போகுது.
தனுஷ் மாதிரி சுள்ளான் படத்தில் தனுஷ் வந்தால் அப்படி அது மாதிரி.
அதுதான் சொல்லுங்க உங்களுக்கு என்னென்ன சொன்னேன்னு. சரி.
சொல்லுங்க சொல்லுங்க உங்கள்கிட்ட இது அம்மா இதை தாங்க மெக்க தாங்க. உறவுகளை இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ செந்துரண்ட வாக்கு மூலம் தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு தெரியப்படணும்.
ஏன் என்ன பொலிசை பிடிச்சி வச்சிருக்கு பாக்கும் மூலமா.
ஐயோ எனக்கு தந்த குளிசைய என்ன
இங்கே காட்டுங்க உறவுகள் இவ்வளோ போட்டான்.
ஆமா ஒரு நாள்ல இல்ல, மூன்று நேரம் மூன்று நேரம் மூணு நேரம்.
அப்போ அதான் பயந்தோன். அப்புறம் உங்களை திருப்பி இப்போ ஆட்டை பிடிச்சி கொண்டு வந்துட்டார். சரி அப்போ நீங்கள் சொல்லுங்க பதில் உறவுகளுக்கு.
அதை எடுங்க, நான் பொலிசுக்கு வந்து
எடுத்து வீடியோ எடுத்துக்கணும் இருக்கிறேன் சொல்லுங்க.
என்ன பழ வகைகள் சாப்பிடட்டான் டைமுக்கு டைம் இந்த
ஆ பழவை என்ன வாழைப்பழம் அது
அது சாப்பிடக்கூடாது. அதை வச்சா சளி இன்னும் கூடுமா.
அந்த
ஒரேஞ்சோல் அன்னாசியல் அப்பளம் அதோட கொஞ்சம் வெள்ளையாக வந்துடுவீர்கள் நீங்கள்.
அது அது
மற்றது வேலைக்கு போண்டாமா துட்டுற
என்ன வேலை போண்டான்.
மணி வேறு உடம்ப ரெஸ்ட் எடுக்கட்டா, மணியை ரெஸ்ட் எடுக்கட்டா.
அந்த கேட்டு அடித்தோன்னு ரெஸ்ட் எடுக்கட்டான். நம்ம ஓமாவும் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு.
ரொம்ப நேரம் சொல்லணும்.
ரெஸ்ட் எடுத்தா என்ன நிலைமை?
அடுத்து வந்து
அந்த கேட்டு அடித்தோன்னே ஆளுக்கு அந்த என்ன சுட்டுட்டு
சரியா தான் இப்போ.
கடலையல், கவுப்பியல், பயிர்வல் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வாங்க.
ஆ சொல்லிக்கலாம் வசதி இல்லை டாக்டருக்கு.
இல்ல உண்மையா சொல்லி விட்டேன் வேற கயிறு பகுப்பியா.
இல்லை அப்படியே இல்லை, உண்மையில் சத்துணவு கொடுக்கணும். அந்த அந்த இப்போ பிள்ளைகள் இப்போ 2 வயசு இது 1 வயசு மட்டுமே அந்த திருவாசமாக கொடுக்குற ஆ அது மாதிரி
ஓ
முட்டை ஒரு நாளைக்கு 2 ஆச்சு சாப்பிடலாம்.
ரெண்டா ஏ முட்டை சாப்பிட்ற இல்லையோ?
புரோட்டீனா சொல்லுவா, உடம்பு வைக்குமா?
ஆ ஆ
எனக்கு ஒரு அருவா சும்மா சொல்றாரு.
சரி அப்படின்னு இல்லை.
இல்லை இல்லை, நான் கேட்டேன் ஏன் உடம்பு வைக்காத இதுன்னு சொல்ல அவன் சொல்லுவான். ஒரு நாளைக்கு அதான் சொன்னேன், சத்து மருந்த வழி தான் வேணும்னா அது ஒன்றும் தேவையில்லையா.
சத்தமா கட்டுனீங்க போல இருக்கு.
பழ வகைகள்,
பழங்களை சாப்பிடட்டுமா? மற்ற பயிறு கவுப்பி எல்லாம் கூட ஒரே சாப்பிடட்டுமா?
முட்டை.
உங்களுக்கு என்ன மாதிரி உங்களுக்கும் சொன்னதோ?
எனக்கு என்ன பார்த்துட்டு பயந்துட்டா போல இருக்கு.
ஏன்?
ஒன்றும் சொல்லு இல்ல.
நீங்கள் சொன்னீங்க ஒரு நாளைக்கு முட்டை ஒன்று தான் தின்னும், கொலஸ்ட்ரால் வந்துடும். அவன் ரெண்டு தின்னட்டுமா?
சும்மா எனக்கும் சொன்னா ரத்தம் செக் பண்ணினது நாளைக்கு ரிப்போர்ட் எடுத்து எடுத்தானா சொல்லுவேனே அவன் என்னட்டு என்ன காய்ச்சல்
சரி சரி உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா உறவுகள் எதுவுமே இதாக நினச்சி போடாதீங்க. என்ன விஷயமா இருந்தால் நாங்கள் வெளிப்படையாக கதைக்கிறது வழமை தானே. உண்மையை பார்த்தீங்கன்னா செந்திரண்ட உடம்பு ரீசன் வந்து எப்படின்னு சொன்னால் கொஞ்சம் இயல்பாகவே வந்து செந்திரன் வந்து மெல்லிஸ் தானே.
மெல்லிஸ்
அப்போ இணைக்கல கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் போனால் கூட செந்திரண்ட உடம்பு வாசி வந்து இப்படி தான் இருக்கும். அந்த ஒரு மெல்லிசாவே இருக்கும்.
உண்மைதான்.
அது சில பேர்ட்ட உடம்பு வாசியில் இயல்பன. அப்படி உண்மை உங்களுக்கு எதுவும் குறைய இல்லை தானே செந்திரன்?
இல்ல இங்க பாருங்க, நான் 3 குளிசை விழும்ப போ
ஆ விழுங்க முதல். எல்லாருமே வந்து குளுசா விழுங்க பயம் தெரியுமா? நீங்கள் விழுங்குறீங்களே உங்களுக்கு அவ்வளோ வருத்தமும் பார போட என்ன
பழகிட்டு புறந்தலேருந்து ஒரே வருத்தம் தான் எனக்கு களைச்சி போயிட்டேன் வருத்தமா.
ஆச்சு செந்திரன் அவசரப்பட்டு உங்களை கட்டினான் தெரியுமா? வேறு ஏன் கட்டிக்கலாம்?
ஏ வருத்தம் வர்றதுக்காண்டியோ
அதுதானே வருத்தார தானே கட்டிக்கான்.
அப்படி யோசிச்சிருந்தா மாமா அத்தை என்ன கட்டியிருப்பார். யோசிச்சு
அப்பாவுக்கு தெரியாது அம்மாவுக்கு வருத்தம் பெருமெண்டு. சரி அப்போ ஓகே என்ன அப்போ இன்றைய தினம் வந்து நோமலான ஒரு காணொலியாகத்தான் இருக்கும். அப்போ உறவுகளை கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கோ.
பாருங்க.
வீடியோக்களை ஓரளவு பரவாயில்ல. நாளைய தினம் ஒரு சில காணொலிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். இன்னும் வெளியிடங்கள்லையும் கொஞ்சம் நாங்கள் போக இருக்குது. கண்டிப்பாக வெளியில் கூட போய் நாங்கள் வீடியோகளும் எதுவும் பதிவு செய்வோம் கண்டிப்பாக. இப்போ நார்மலாக கூட அம்மாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கொஞ்சம் தென்பாக கதைக்கிறா. ஒரு கொஞ்சம் தலை தேவைன்னா ஒரு ப்ராங்க் வீடியோ மாதிரி எடுத்தால் இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்கள் எல்லாருமே வந்து இப்போ போத்து மூடி கொண்டு படுத்துருவினோம். இங்கே ஆள் சரி இங்கே வட முடிஞ்சு ஆளால் துப்புரவுக்கு ஆளால் இயலாது. அப்போ இதோட வந்தாங்க அந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். அப்போ எதுவும் சொல்ல போகிறீங்களா நீங்கள் உறவுகளுக்கு எது நீங்கள் அம்மு?
நான் இப்ப வரைக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
கண்டிப்பாக. அப்போ இதோட எங்கள் வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். இதன் கருத்துக்களை என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் மூலம் தெரிவித்துக்கொள்ளுங்க. உண்மைக்கு பார்த்தீங்கன்னா Germany யில் இருக்கிற பாகோன்னா இருக்கிறானே, அவரும் வந்து கண்டிப்பாக எங்கள் குடும்பத்தை ஒரு ஆளை கூட மிச்சம் இல்லாமல் கேட்டவர்.
ஆமாம்.
உண்மையாக கதைக்கிற நேரங்களில் கண்டிப்பாக கேட்குற உண்மைக்குமே பாகோன்னாக்குமே thank you so much. என்ன எங்கள்ட உறவு எங்கள்ட குடும்பத்தை கொஞ்சம் கொஞ்சம் நேசிக்கிற கொஞ்சம் கூட.
ஓ உண்மைதான். கூட உண்மைதான். நான் நெடுகலம் ஃபோன் எடுத்து செல்ல நானும் காய் கேக்குன்னு சொல்லுவார், கேட்டவர் கேட்டவர்.
ஆனால் நான் தான் ஃபோன் அடித்தா ஆன்சர் பண்ணுறது குறைவு சத்தியம். உண்மைக்குமே என்னவோ தெரியல. ஆனால் ஆளுக்கு பிறகு அப்படியே இருந்து அத்தான்கிட்ட போயிட்டார். அத்தானோட சில நேரங்களில் ஃபோன் எடுத்து கதைப்பார்.
ஆ
உண்மையில் அப்படித்தான் ஒரு சில உறவுகளும் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்கணும். என்ன உண்மைக்குமே சந்தோஷமும். சரி, அப்போ இதோட எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளும். இந்த கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட் மூலமாக தெரிவித்துக்கொள்ளுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவில் நாளைய தினம் சந்திப்போம்.
சந்தி பாய்.